கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பன்னிரண்டு. உன் இருதயத்தை புத்திமதிக்கும், உன் செவிகளை அறிவின் வார்த்தைகளுக்கும் சாய்ப்பாயாக. Apply your heart to instruction and your ears to words of knowledge. நல்லுரை கேட்பதில் சிந்தனையை செலுத்து, அறிவூட்டும் மொழிகளுக்கு செவி கொடு. ஆமென். இன்றைய தியான வசனம் ஒருவரின் வாழ்க்கையில் உள்ளங்கனிந்த புத்தியும் கவனமாக கேட்பதும் எவ்வளவு முக்கியமானவை என்பதை கற்றுக் கொடுக்கிறது. இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். உன் இருதயத்தை புத்திமதிக்கும் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். இருதயம் என்பது வேதத்தில் சிந்தனை, உணர்ச்சி, தீர்மானம், விருப்பம் போன்ற அனைத்தையும் குறிக்கும். புத்தி, அதாவது விஸ்டம் என்பது வெறும் அறிவல்ல, வாழ்க்கையில் சரியான தீர்மானங்களை எடுக்கும் தெய்வீக குணம். இன்றைய வசனம் உள்ளத்தையே புத்திக்கு அர்ப்பணித்து புத்தியை உன் வாழ்வின் மையமாக கொள் என்று சொல்கிறது. ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி. எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று சாலமோன் ஞானி கூறுவதை நீதிமொழிகளின் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். உன் செவிகளை அறிவின் வார்த்தைகளுக்கு சாய்ப்பாயாக என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். அறிவு, that is knowledge என்பது உண்மையை அறிந்து கொள்வது. அதை அறிய சிறந்த வழி கவனமாக கேட்பது. தேவனுடைய வார்த்தையை கேட்பது, அறிவுள்ள ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வது, முதிர்ச்சியானவர்களின் அனுபவங்களை கவனி கவனமாக கேட்பது ஆகியவை இதில் அடங்கும். செவிகளை சாய்ப்பது என்பது சும்மா கேட்பது அல்ல, உள்ளங்கனிந்த கவனத்துடன் வாழ்க்கையை மாற்றும் மனநிலையில் கேட்பது என்பதாகும். புத்தி உள்ளத்திலிருந்து வருகிறது, அறிவு கேட்பதிலிருந்து வருகிறது. இந்த இரண்டும், அதாவது உள்ளங்கனிந்த புத்தியும் கவனமாக கேட்கும் மனமும் இணைந்தால்தான் மனிதன் முழுமையானவராகிறான்.
நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து என்று சொல்லப்பட்டிருப்பதை நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள் என்று அறிவுறுத்துவதை நீதிமொழிகளின் புத்தகம் நான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இருதயத்தை புத்திக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இருதயம் என்பது வாழ்க்கையின் மையம். அதனால்தான் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்று நம்மை அறிவுறுத்துகிறது. புத்தி இல்லாமல் அறிவு பயனற்றது. புத்தி இல்லாமல் எடுக்கும் முடிவுகள் அழிவுக்கு கொண்டு செல்லும். இதை நன்கு உணர்ந்த சாலமோன் ராஜா தேவனிடம் ஞானமுள்ள இருதயத்தை வேண்டினான். தேவனிடமிருந்து பெற்ற ஞானத்தினால்தான் நீதிமொழிகள் மூலம் நம் ஒவ்வொருவரையும் மகனே மகளே என்று அழைத்து அறிவுரை வழங்குகிறார். அணு தினமும் தேவனுடைய வார்த்தையை வாசித்து தியானித்து அதை இருதயத்தில் பதித்து கொண்டு ஞானமாய் செயல்பட வேண்டும். கேட்பது என்பது வெறும் ஒலி கேட்பது அல்ல, உள்ளங்கனிந்த கவனத்துடன் ஏற்றுக்கொள்வது. அறிவு கேட்பதிலிருந்தே வருகிறது. அதனால்தான் பவுலடிகளார் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று மிக தெளிவாக கூறுவதை ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அன்றாட வாழ்வில் தேவ வார்த்தை, தேவ பேச்சு, விசுவாசிகளின் சாட்சிகள், நற்செய்தி போதனை ஆகியவற்றை செவி சாய்த்து கேட்க வேண்டும். புத்தியும் அறிவும் ஒன்றிணையும் பொழுது ஆசீர்வாதம் கிடைக்கும். புத்தி அதாவது விஸ்டம் வாழ்க்கை நடத்தும் திசை, அறிவு that is knowledge உண்மையை அறிந்து கொள்ளும் ஒளி. இரண்டும் சேர்ந்தால் தேவனுடைய சித்தத்தை அறிந்து வாழலாம். இதை விசுவாசிக்கிறீங்களா?
தானியேல் தேவ புத்தியும் அறிவும் இருந்ததால் தான் ராஜாக்களின் முன்னே உயர்த்தப்பட்டான் என்பதை தானியேலின் புத்தகத்திலிருந்து நாம் வாசித்து அறிகிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், இருதயத்தை புத்திக்கு அர்ப்பணிக்க வேண்டும். புத்தி தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதை சரியாக நடத்தும் திறன். செவிகள் கேட்பதற்கு மட்டுமல்ல, சத்தியத்தை மனதார ஏற்க வேண்டும். புத்தி வழிகாட்டும், அறிவு ஒளி தரும். இந்த இரண்டும் இணைந்தால் வாழ்க்கை வெற்றிகரமாகிறது. ஸோ தினமும் வேத வசனத்தை மனதில் பதிக்க வேண்டும். தேவ வார்த்தை, நற்செய்தி போதனை, விசுவாசிகளின் சாட்சிகளை கவனமாக கேட்க வேண்டும். வேத வசனங்களை வாசித்து தியானித்து அதன்படி நடப்பதால் ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் வரும். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? சுருக்கமாக சொல்வதானால், தேவனுடைய வார்த்தையை அறிந்து அதன்படி வாழ்வதற்கு இதயத்தை புத்திக்கு திறந்து வைத்து செவிகளை அறிவுக்கு சாய்க்க வேண்டும். கேட்பதிலிருந்து அறிவு வருகிறது. அந்த அறிவை மனதில் ஏற்றுக்கொள்வதிலிருந்து புத்தி உருவாகிறது. ஒரு விசுவாசி கற்றுக்கொள்ளும் மனதுடன் தேவனுடைய சத்தியத்தை கேட்டு அதை உள்ளத்தில் பதித்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நம்மை புத்தியை உள் மனதில் நிலை நிறுத்தவும் அறிவுள்ள வார்த்தைகளை கவனமாக கேட்கவும் அழைக்கிறது. இது விசுவாச வாழ்க்கையின் அடிப்படை ஒழுக்கமாகும். இதை விசுவாசிக்கிறீங்களா? தேவ அழைப்பை ஏற்றுக்கொள்கிறீர்களா? தினமும் தேவ வார்த்தையை உள் மனதில் பதித்து அதன்படி நடவுங்கள். தேவனுடைய குரலை கேட்க கற்றுக்கொள்ளுங்கள். அதாவது ஜபத்தில், வேத வாசிப்பில், ஆராதனையில். உங்கள் இருதயமும் செவிகளும் தேவனிடமே இணைந்திருக்கட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இப்பொழுதே அவர் பாதம் பணிவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோக தந்தையாம் எங்கள் தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இன்று நீர் எங்களுக்கு எங்கள் இருதயத்தை புத்திக்கு கொடுக்கவும் எங்கள் செவிகளை அறிவுக்கு சாய்க்கவும் உம்முடைய வார்த்தையால் எங்களுக்கு சொல்லி தந்தீரே. கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா.
கர்த்தாவே, எங்கள் உள்ளங்களை உமது புத்தியால் நிரப்பி எங்கள் வாழ்வை உமது சத்தியத்தில் நடத்தும் கிருபையை அருள வேண்டுகிறோம். உமது வார்த்தையை அணு தினமும் கேட்டு மனதில் பதித்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த எங்களை வழி நடத்தும். உலக சத்தங்களில் மூழ்காமல் உமது குரலை கேட்கும் ஆன்மீக செவிகளை தந்து ஆசீர்வதியும். இப்பொழுதிலிருந்தே எங்கள் சிந்தனை, வார்த்தை, நடத்தை அனைத்தும் உமது புத்தியும் அறிவும் வழி நடத்த பெறும்படிக்கு கிருபை செய்ய வேண்டுகிறோம். எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.